அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒரு பெண் தனியாக பயணம் செய்யலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுவதற்கு நியாயமான சில காரணங்களும் இருக்கின்றன. பொதுவாக பெண்கள் என்றாலே அவர்கள் பலவீனமானவர்கள், தைரியம் குறைந்தவர்கள், எளிதில் பதட்டமடையக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட நிலையில் உள்ள பெண்கள் தனியாக பயணம் செய்வது சரியா என்ற கருத்திலும் இப்படிப்பட்ட கேள்விகள் எழுகின்றன. மேலும் இஸ்லாத்தின் பார்வையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்ததாக வந்துள்ள சில ஹதீசுகளை அடிப்படையாக வைத்தும் இப்படிப்பட்ட கேள்விகள் எழுகின்றன. புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து எண்பத்தி எட்டாவது செய்தியில் ஒரு பெண் ஒரு நாள் தூரத்தை விட அதிகமாக தனித்து பயணம் செய்வதற்கு தடை வந்திருப்பதாகவும், அதே புகாரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்து ஐந்தாவது ஹதீஸில் இரண்டு நாள் தொலைவை விட அதிகமான தூரத்திற்கு ஒரு பெண் தனியாக பயணம் செய்யக்கூடாது என்றும், புகாரியின் மூவாயிரத்து முன்னூற்று இருபத்து நான்காவது செய்தியில் மூன்று நாள் தொலைவை விட அதிகமான தூரத்திற்கு ஒரு பெண் தனித்து பயணம் செய்ய அனுமதி இல்லை என்றும், இப்னு ஹிப்பான் என்ற ஹதீஸ் நூலில் பனிரெண்டு மைல் தூரத்தை விட அதிகமான தூரத்திற்கு ஒரு பெண் தனியாக பயணம் செய்யக்கூடாது என்றும், புகாரியின் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டாவது ஹதீஸில் ஒரு பெண் அறவே, அதாவது எந்த ஒரு பயணத்தையும் தனியாக மேற்கொள்ள அனுமதியே இல்லை என்றும் வந்திருக்கிற காரணத்தால் இப்படிப்பட்ட கேள்விகள் எழுகின்றன. அன்பிற்குரியவர்களே, இவை அனைத்துமே ஆதாரபூர்வமான ஹதீசுகள். இவற்றில் எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. ஆனால் கருத்துக்கள் முரண்பட்டிருக்கின்றனவே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முரண்பட்ட செய்திகளை சொல்லி இருப்பார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. அன்பானவர்களே, இவை அனைத்தும் அல்லாஹுடைய தூதர் அவர்களால் சொல்லப்பட்ட செய்திகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவை சட்டங்களாக சொல்லப்படவில்லை. பெண்களுக்குரிய பாதுகாப்பு அம்சத்தை கருத்தில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப சொல்லப்பட்ட அறிவுரைகளாகத்தான் இவை அமைந்திருக்கின்றன என்பதற்கு வேறு பல ஹதீசுகள் ஆதாரங்களாக இருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வறுமையை ஒழிக்க வேண்டும் என்றும் பாதுகாப்பு அம்சத்தை பலப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்ட பொழுது ஜகாத் முறையை நடைமுறைப்படுத்துவதை கொண்டு வறுமையை ஒழித்து விடலாம் என்றும், ஒரு பெண் ஹியராவிலிருந்து புறப்பட்டு காபா வரை தனியாக பயணம் செய்து ஹஜ் செய்துவிட்டு தனியாக திரும்பக்கூடிய அளவிற்கு பாதுகாப்பு அம்சத்தை உருவாக்கலாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி புகாரியில் மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இதை கேட்கக்கூடிய பலர் ஹஜ் செய்வதற்காக மட்டும் ஒரு பெண் தனியாக வரலாம், பொதுவான பயணங்கள் மேற்கொள்வதற்கு அனுமதி இல்லை என்று வாதம் வைப்பார்கள். அதற்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவான பதிலை சொல்லி இருக்கிறார்கள்.
தப்ரானில் இடம்பெறக்கூடிய நூற்று அறுபத்தி ஒன்பதாவது செய்தியில் யமனிலிருந்து புறப்பட்டு ஹியரா வரை ஒரு பெண் தனியாக பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். அல்லாஹுடைய அச்சத்தை தவிர வேறு எந்த அச்சமும் இல்லாமல் அந்த பெண் தனித்து பயணம் செய்வாள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விளக்குகிறார்கள். தன்னுடன் இருக்கக்கூடிய ஆடுகளை ஓநாய் தின்று விடுமோ என்ற பயத்தை தவிர வேறு எந்த பயமும் இருக்காது. சுருக்கமாக சொன்னால் பெண் பயமில்லாமல் தனியாக பயணம் செய்வதற்கு ஏற்ற பாதுகாப்பு அம்சங்களை செய்து கொடுப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுவதாக இந்த ஹதீசுகள் அமைந்திருக்கின்றன. அன்பானவர்களே, இவற்றை அடிப்படையாக வைத்து ஒரு பெண் தனியாக பயணம் செய்வதற்கு மார்க்க ரீதியாக எந்த தடையும் இல்லை. ஒருவேளை அவளுக்கு பயம் இருந்தால் அவள் அதை தவிர்ந்து கொள்ளலாமே தவிர மார்க்கத்தில் அதற்கு தடை இல்லை என்பதை தெளிவாக விளங்க முடிகிறது. எனவே பெண்கள் தனியாக பயணம் செய்வது எந்த வகையிலும் தடுக்கப்படவில்லை. தாராளமாக தனிமையில் பயணம் மேற்கொள்ளலாம். ஹஜ் செய்வதற்கு சவுதி அரசாங்கம் பெண்களை அனுமதிப்பதில்லையே, தகுந்த அனுமதிக்கப்பட்ட துணை ஆண் துணை இருந்தால் மட்டுமே அனுமதிக்கிறார்களே என்று சிலர் கேட்கிறார்கள். அது அரசாங்கத்துடைய தடையை தவிர அல்லாஹ் விதித்த தடை அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் தனியாக தாராளமாக பயணம் செய்ய இஸ்லாம் அனுமதிக்கிறது என்பதே இன்றைய நாளுக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.